تسليما كثيرا قياسما أصلي صلاة تملأ الأرض والسماء على من له على العلا متبب. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي تمم بالخير والسعادة وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. பெருகி வரும் கருணையினால் பேருலகை காத்து வரும் அருளாள நண்புடையோன் அல்லாஹுவின் திருப்பெயரால் தொடக்கம். இருட்டினிலே இடறி விழும் இனத்தவர்க்கு இஸ்லாத்தின் பெருவிளக்கை காட்ட வந்த பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடையவும் அவர்களின் அன்பு தோழர்கள், அருமை குடும்பத்தார்கள், அவர்களின் புனிதமிக்க பாதையிலே வாழ்ந்த புண்ணிய பூமான்கள் அனைவரின் ஆத்ம ஆசியினை மனம், மொழி, மெய் ஆத்மாவினால் வேண்டி விரும்பியவனாக தொடர்கின்றேன். பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய சமுதாய நேயர்களே, சன்மார்க்க சீலர்களே, அல்லாஹுவின் அருள் நாடும் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுடைய பேரருளால் புனித ரமலானை பெற்றோம். அந்த ரமலானிலிருந்து விடைபெறக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமையில் நாம் இங்கே அமர்ந்திருக்கிறோம். இந்த வெள்ளிக்கிழமைக்கு ஜும்மத்துல் விதா என்று அரபியிலே சொல்வார்கள். ஜும்மத்துல் விதான விடைபெறும் வெள்ளி. வெள்ளிக்கிழமைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். கியாமத்து நாள் வரையிலும் வெள்ளிக்கிழமை வரும். வெள்ளிக்கிழமையில்தான் ஒரு கியாமத்து நாளே நடக்கும். சூர் ஊதப்பட்டு இந்த உலகம் அழிவது ஒரு வெள்ளிக்கிழமை என்று எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே வெள்ளிக்கிழமைகள் தொடரும். ஆனால் ரமலானுடைய வெள்ளிக்கிழமை என்பது இந்த வாரத்தோடு நிறைவு பெறுகிறது. வியாழக்கிழமை பெருநாள் என்பது முப்பது நோன்பு கிடைத்தார், இருபத்தொன்பது என்றால் ஒரு நாள் முந்தலாம். ஆக வெள்ளிக்கிழமை இறுதி வெள்ளிக்கிழமை விடைபெறும் வெள்ளி. இந்த வெள்ளிக்கிழமையில் நாம் எண்ணி பார்க்க வேண்டும், அடுத்த ஒரு வெள்ளிக்கிழமை வரும். அந்த வெள்ளிக்கிழமையில் ரமலானை நாம் அடைய மாட்டோம். ரமலான் நம்மிலிருந்து விடைபெறுகிறது. இந்த ரமலானுடைய மொத்த சிந்தனைகளை சுருக்கி சொல்வதாக இருந்தால், அருள்மறை குர்ஆனும் அருமை ரமலானும் என்று முதல் வாரத்தில் பேசினோம். இப்போது இந்த ரமலானுடைய நோன்பு நமக்கு தருகிற பாடம், படிப்பினை இரையச்சம். இரையச்சத்துடன் வாழ வேண்டும். அல்லாஹுவை அஞ்சி வாழ வேண்டும். அல்லாஹ் எப்போது நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான், நம்முடைய செயல்களை எல்லாம் கண்காணித்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். அல்லாஹு ஹாதிரி, அல்லாஹு நாதிரி, அல்லாஹு ஷாஹிதி, அல்லாஹு மஇ. புகழ்மிக்க திக்ர். அல்லாஹு என்னை பார்த்து கொண்டிருக்கிறான். அவன் என்னுடைய சபையிலே சன்னம் ஆயத்தமாய் ஆஜராகி இருக்கிறான். அவன் என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். அவன் என்னோடு இருக்கிறான். எனவே அல்லாஹ் நம்மை பார்க்கிறான் என்ற எண்ணம் ஏற்படும் போது பாவங்கள் செய்ய தூண்டார்.
வரலாற்றில் ஒரு நிகழ்ச்சி, யாருமில்லாத இடத்தில் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று எண்ணி பார்த்த ஒரு ஆசிரியர் தன் மாணவரை பார்த்து சொன்னார்கள், ஆப்பிள் பழத்தை கொடுத்து யாரும் பார்க்காத இடத்தில் அதை வெட்டி கொண்டு வாருங்கள் என்று சொன்னார். அப்போது ஆசிரியருடைய அந்த ஆசிரியர் யார் என்றால் அஜ்மீரில் அடங்கி வாழும் மகான் ஹாஜா மொயினுத்தீன் சிஷ்டி ரலியல்லாஹு ஆசிரியர். அவர் மீது ஆசிரியருக்கு இருந்த அளப்பரிய பாசத்தினால் சக மாணவர்களுக்கு ஒரு பொறாமை. என்ன, நம்முடைய உஸ்தாது ஹாஜாவிடத்தில் தனி அன்பு வைத்திருக்கிறாரே, நாமெல்லாம் அவருக்கு மாணவர்கள் அல்லவா என்று பொறாமை கொண்டார். அவருடைய உள்ளத்தை நான் இப்போது உங்களுக்கு காட்டுகிறேன் என்று சொல்லி ஆளுக்கு ஒரு ஆப்பிள் பழத்தை கொடுத்து யாரும் பார்க்காத இடத்தில் கொண்டு போய் வெட்டி கொண்டு வாருங்கள் என்று உஸ்தாது ஆணை பிறப்பித்தார். அந்த ஆணைக்கேற்ப எல்லா மாணவர்களும் ஆளுக்கு ஒரு மூலையிலே சென்றார்கள், ரூமுக்குள்ளே சென்றார்கள், கதவை அடைத்தார்கள், பழத்தை வெட்டி கொண்டு வந்தார்கள். அந்த நேரத்தில் எல்லோரும் அந்த காரியத்தை செய்தவர் அஜ்மீர் நாயகம் என்ன சொன்னார்கள், என்ன செய்தார்கள்? உஸ்தாத் அவர்களே, தாங்கள் யாரும் பார்க்காத இடத்தில் வெட்டி கொண்டு வர சொன்னீர்கள், யாரும் பார்க்காத இடம் நான் எங்கும் தேடவில்லை, எந்த மனிதரும் பார்க்காத இடம் என்று சொன்னால் நிறைய இருக்கிறது. நீங்கள் எந்த மனிதரும் பார்க்காத இடம் என்று சொல்லவில்லை, யாரும் பார்க்க, நான் தன்னந்தனியாக ஒரு ரூமுக்குள்ளே சென்று கதவை அடைத்தாலும் அல்லாஹ் அங்கே இருக்கிறார். அல்லாஹ் நம்மை பார்க்காத இடம் உண்டு. எனவே நீங்கள் எந்த மனிதரும் என்று சொல்லவில்லை, யாரும் என்று சொன்னதினால் அல்லாஹு ஹாதிரி, அல்லாஹு நாதிரி, அல்லாஹ் என்னிடத்தில் இருக்கிறான், என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னவுடன் அவனை தெரியாமல் நான் எதுவும் செய்ய முடியவில்லை. இந்த தத்துவம் நோன்பிலே நாம் பார்க்கிறோம். குத்திவ அலைக்கும் ஷியாம் கமா குத்திவ அலல்லதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு முந்தைய சமுதாயத்துக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டதை போல உங்களுக்கும் கடமையாக்கப்பட்டது. அல்லாஹ் கூறுகிற காரணம் என்ன? இல்லை அல்லக்கும் தத்தக்கும், இரையச்சம் பெற்று வாழ்வதற்கு நோன்பு கடமை. இரையச்சத்துக்கு நோன்புக்கு என்ன தொடர்பு தெரியுமா? அல்லாஹ் பார்க்கிறான் என்றவுடன் பாவம் செய்ய முடியாமல் நம்மை நாம் தற்காத்துக் கொள்கிறோம். உதாரணமாக சின்னஞ்சிறிய பிள்ளைகளுக்கு கூட அந்த பயிற்சி இருக்கிறது. நோன்பு வைத்து கொண்டு நீ தண்ணீர் குடிக்காதே, எதுவும் சாக்லேட்டு கூட சாப்பிடாதே என்று சொன்னால் அல்லாஹ் பார்த்திருக்கான், அல்லாஹ் அடிப்பான். சின்ன குழந்தைகள்ட்ட சொல்லுவான், அல்லாஹ் அடிப்பான். அப்போ அப்பதான் அந்த குழந்தைகளுக்கு புரியும், நீ தண்ணீர் குடிக்காதே என்றவுடன் அல்லாஹ் அடிப்பான் என்ற அந்த வார்த்தையை குழந்தைகளுக்கு கட்டி கொடுக்கும்போது அந்த குழந்தைகளுடைய உள்ளத்திலேயே ஒரு அச்சம் ஏற்படுகிறது, நாம் இதை செய்யக்கூடாது. இப்போ என்ன தவறுன்னா, சாதாரண தண்ணீரை குடிக்கக்கூடாது, ஹலாலான தண்ணீரை குடிக்கக்கூடாது, ஹலாலான உணவுகளை உண்ணக்கூடாது. அது நோன்பு நேரத்தில் ஹராமாக்கப்பட்டவுடன் அந்த ஹராமாக்கப்பட்ட உணவை தனிமையான வாய்ப்பு கிடைத்த போது மனிதன் செய்யாமல் இருக்கிறான்.
இதற்கு முன்னால் கூட ஒரு முறை சொன்னோம், நினைவூட்டினோம். அதாவது வீட்டிலே யாரும் இல்லை, எல்லோரும் வெளியே சென்று விட்டார்கள். அந்த நேரத்தில் கணவனுக்கு தெரியாமல் மனைவியும், மனைவிக்கு தெரியாமல் கணவனும் நோன்பு இல்லாமல் வாழலாம். மனைவி வீட்டை விட்டு வெளியே சென்றால் கணவன் மட்டும் இருக்கிறார், கணவன் வெளியே சென்றால் மனைவி மட்டும் இருக்கிறார். பிள்ளைகள் எல்லாம் பள்ளிக்கு சென்று விட்டார்கள். இந்த தனிமையான நிலையிலும் அங்கே உணவுப் பொருட்கள் உட ஃப்ரிட்ஜிலே இருந்தால், குடிபானங்கள் அங்கே ஃப்ரிட்ஜில் இருந்தால் எடுத்து சாப்பிடலாம், எடுத்து குடிக்கலாம் என்று எண்ணம் ஏற்படுவதில்லை. யாருக்காக நோன்பு வைக்கிறோம்? அல்லாவுக்காக நோன்பு வைக்கிறோம். எனவே அல்லாஹ் பார்க்கிறான் என்ற எண்ணம் தான் ஹலாலான ஒரு காரியத்தை கூட நோன்பின் மூலம் அது ஹராமான காரணத்தினால் தனிமையாக கூட யாரும் செய்யவில்லை. எனவே புனித நோன்பு நமக்கு கற்றுத்தருகிற பாடம் இரையச்சம். அந்த இரையச்சத்தை நிரந்தரமாக கைக்கொள்வோமாக. மது அருந்தக்கூடாது, போதைப் பொருள் அருந்தக்கூடாது என்று சொன்னால் அது நிரந்தரமான தடை. ரமதானில் தண்ணீர் அருந்தக்கூடாது, உணவருந்தக்கூடாது பகல் நேரம் என்றால் அது தற்காலிக தடை நோன்பு காலத்தில். எனவே அந்த தற்காலிக தடையை பொது நோக்கமாக கொண்டு வாழ்நாளெல்லாம் நாம் செயல்படுவதற்கு நோன்பு ஒரு படிப்பையாக, ஒரு பாடமாக அமைந்திருக்கிறது. இந்த நோன்பிலே இன்னொரு சிறப்பு என்ன, நம்முடைய வணக்க வழிபாடுகள் எல்லாம் சிறப்புகளை அதிகமாக பெற்று இனி இயல்பான நிலைக்கு வருகிறது. இந்த வெள்ளிக்கிழமை நாம் ஜும்மா தொழுதோம். இரண்டு ரக்கத்து ஜும்மா, எழுபது ஜும்மா தொழுத அந்தஸ்து நமக்கு இந்த வாரம் கிடைக்கும். ஆனால் அடுத்த வாரம் கிடைக்காது. அடுத்த வெள்ளிக்கிழமை இன்ஷா அல்லாஹ் நாம் தொழுகிறோம். அடுத்த வெள்ளிக்கிழமை தொழுகிற ஜும்மாவுக்கும் இன்றைக்கு தொழுகிற ஜும்மாவுக்கும் வித்தியாசம் என்ன? எழுபது ஜும்மா தொழுத நன்மை இந்த வாரம் கிடைக்கும், அடுத்த வாரம் கிடைக்காது. நன்மைகளை ஒன்றிற்கு எழுபதாக, ஒரு ஃபர்லை எழுபது ஃபர்லாக, ஒரு சுன்னத்தை ஒரு ஃபர்லாக சிறப்பாக்குகிறது. புனித தொழுகைகள் எத்தனையோ தொழுதோம். சிறப்பான தஹஜ்ஜுத் தொழுகை, கியாமுல்லைல் வித்திரு தொழுகை, தராவிகை தொழுகை. தராவிகை தொழுகை எட்டு ரக்கத்து தொழுதுகளும் இருப்பார்கள், இருபது ரக்கத்து தொழுதும் இருப்பார்கள். அது நமக்கு ஒரு பொருட்டே இல்லை, அது ஒரு விவாதமே இல்லை, அவரவருடைய வசதிக்கேற்ப. உதாரணமாக உழைப்புக்கு ஏற்றவாறு தானே ஊதியம் வழங்கப்படும். ஆக எட்டு ரக்கத்து தொழுதவர்களுக்கு அல்லாஹ் அதற்குரிய நன்மையை கொடுப்பான், இருபது ரக்கத்து தொழுதவர்களுக்கு அதற்குரிய நன்மையை கொடுப்பான். எட்டு ரக்கத்து தொழுதவர்களை பார்த்து ஏன் எட்டு தொழுதா என்று அல்லாஹ் கேட்க மாட்டான். ஏன் கேட்க மாட்டான்? இது ஃபர்து அல்ல, சுன்னத்து. அவரவருடைய உடல்நிலைக்கு தகுந்தவாறு, அவருடைய மனநிலைக்கு தகுந்தவாறு தொழலாம். ஒருத்தர் ரெண்டு ரக்கத்தான் தராவி தொழ வச்சுங்க, ரெண்டு ரக்கத்து தராவிகை தொழுது அந்த ரெண்டு ரக்கத்துடன். ஒருத்தர் பத்து ரக்கத்து சொன்னா பத்து ரக்கத்து, பதினெட்டு ரக்கத்து தராவிகை பதினெட்டு. வமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரன் யரா வமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா. ஒரு சின்னஞ்சிறிய எள்ளளவுக்கு நன்மை செய்தாலும் அதற்குரிய கூலி, எள்ளளவுக்கு தீமை செய்தாலும் அதற்குரிய தண்டனை. ஆக இருபதா எட்டா என்ற விவாதமே தேவையற்றது. எட்டு தொழுபவர்களை பார்த்து குறை சொல்ல கூடாது. அவருடைய உடல்நிலை அப்படி இருக்கலாம், அல்லது அவருடைய உற்சாக மனநிலை அப்படி இருக்கலாம். அது அவரவருடைய சௌகரியம், அவருக்கும் அல்லாவுக்கும் மத்தியில் உள்ள தொடர்பு. அல்லாவுடைய ஜட்ஜ்மெண்ட் இருபது எட்டு என்று வந்து இருபது தொழுதவர்களை ஏன் எக்ஸ்ட்ரா தொழுதா என்று கேட்க போறதும் இல்லை, எட்டு தொழுதவர்களை ஏன் எட்டோடு நிறுத்தி கொண்டா என்று அல்லாஹ் கேட்பதில்லை. ஏனென்றால் அவரவர் செய்த நன்மைக்கு அவரவர் கைமாறு பெறுவார்கள். ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, எழுபது இருபது சுன்னத்து இருபது ஃபர்லுடைய ஸ்தானத்தை பெறுகிறது ரமலானில். அந்த இருபது உடைய எண்ணிக்கை பாருங்க, ஒரு நாளைக்கு பதினேழு ரக்காத்து, two double four three four. மொத்த வக்து என்ன? டூ டபுள் ஃபோர் லுஹர் ரெண்டு ரக்காத்து, லுஹர் அசர் சுபஹ் ரெண்டு ரக்காத்து, லுஹர் அசர் நாலு ரக்காத்து, த்ரீ ஃபோர் மகரிப் மூணு எஷா நாலு. ஆக மொத்தம் ஒரு நாளைக்கு பதினேழு. ஹனஃபி மதுபில் வித்திரு வாஜிப், அதே பதினேழையும் சேர்த்தா மொத்தம் இருபது, பதினேழு மூணு இருபது. ஆக மொத்தம் இந்த ஃபர்லா சுன்னத்தான தொழுகைக்கு ஃபர்லுடைய நன்மையை பெற்று தந்த பெருமைக்குரிய மாதம் ரமலான் இதோ புறப்பட்டு செல்லவில்லை. இப்ப ரமலானை வழி அனுப்புகிற தருணத்தில் இருக்கிறோம். ரமலானுடைய வருகை சிலருக்கு மகிழ்ச்சி, ரமலானின் தீ உபசாரம் சிலருக்கு மனவேதனை, சிலருக்கு நேர் மாத்தமா. ரமலான் வந்துவிட்டதே, சுதந்திரமாக சாப்பிட்டு கொண்டிருந்தோமே, கடத்தெருவில் காஃபி குடித்தோமே, இனி முடியவில்லையே என்ற ஒரு எண்ணம் சிலருக்கு ஏற்படும். யாருடைய மனநிலை யார் எப்படி எல்லாம் படைத்த ரப்புக்கு தெரியும். ரமலான் வந்துவிட்டது, சுதந்திரம் பறிபோய்விட்டது, நாம் தேநீர் அருந்த முடியவில்லையே, வீட்டில் மனைவி கேட்கிறார் ஏன் நோன்பு வைக்கவில்லை. ஆக மொத்த ரிலாக்ஸ். அந்த ரிலாக்ஸ் என்பது ரமலானில் கட்டுப்பாடோடு நம்மை மாற்றுவதனால அது நமக்கு சிலருக்கு, நமக்கல்ல சிலருக்கு ரமலான் வருகை சிரமமாக இருக்கலாம், ரமலானுடைய பிரிவு மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஆனால் பெரும்பாலோருக்கு எப்படி இருக்கும்? ரமலானுடைய வருகை நன்மைகளெல்லாம் பன்மடங்காக்கி தந்த ரமலான் போகிறதே, ரமலானுடைய பிரிவு நன்மை பன்மடங்காக்கிய ரமலான் வந்துவிட்டது என்ற மகிழ்ச்சி, அது போகிறதே என்ற கவலை. இந்த மகிழ்ச்சியையும் கவலை ஒரு உதாரணமாக சொன்னால் உங்களுக்கு புரியும். கணவன் மனைவி திருமணத்துக்கு பிறகு ஒரு மாதம் இரண்டு மாதம் வாழ்க்கை அனுபவித்துவிட்டு ஒரு நாள் கணவன் வெளிநாட்டுக்கு பயணம் செல்கிறான். கணவன் வெளிநாடு செல்லும் போது மனைவியை பார்த்து கைகாட்டி போய் வருகிறேன் என்று விடைபெறுகிறான். முதல் விடைபெறுதல் எங்கே? வீட்டிலிருந்து காலெடுத்து வெளியே காரில் வைக்கும் போது அல்லது வெளியே வைக்கும் போது முதல் விடைபெறும். அல்ல மனைவியும் கூட ஏர்போர்ட்டுக்கு வரதா இருந்தால் அடுத்து ஏர்போர்ட்ல கடைசி கட்டத்தில் விடைபெறும். ஏர்போர்ட்ல அதுக்கு மேலே ஃப்ளைட் ஏறக்கூடிய நேரம் லாஸ்ட்ல ஒரு டாட்டா. இப்படி மூன்று வகை இருக்கல்லவா? முதலில் வீட்டிலிருந்து காலெடுத்து வெளியே வைத்த போது டாட்டா, இரண்டாவது கட்டமாக விமானத்தளத்தில் அந்த சோதனைக்கான பகுதி விடைபெறும் போது ஒரு டாட்டா, மூன்றாவது விமானம் ஏறும்போது தூரத்தில் இருந்தே ஒரு டாட்டா. இதெல்லாம் கணவன் மனைவியுடைய உள்ளம் எப்படி இருக்கும்? ஒரு மாத காலமாக ஆனந்தத்தை அள்ளித்தந்த அருமை மனைவியே, இப்போது நான் உன்னிலிருந்து விடைபெறுகிறேன். போகிற நான் ஒரு நாள் திரும்பி வருவேன். ஆனால் திரும்பி வருவேன் என்ற உத்தரவாதம் இல்லை. எந்த பொருளுக்கும் கேரண்டி உண்டு. நம்முடைய ரூஹுக்கு கேரண்டி உண்டா? இத்தனை எவ்வளோ அது ஒர்க்கு எவ்வளவு இருக்கும்? நம்முடைய ரூஹு ஆறிலும் மரணம், நூறிலும் மரணம். எனவே அந்த அடிப்படையில் பார்த்தால் ரூஹுக்கு கேரண்டி இல்லை. எனவே இந்த ரமலானை வழி அனுப்புகிற இந்த நேரத்தில் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். முதல் கட்டமாக இன்றைக்கு ஜும்மாவோடு ரமலானை வழி அனுப்புவோம். அந்த குத்துபாவில் கூட ஒரு வாசகம், அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஷஹர ரமலான், அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஷஹர தௌபா, அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஷஹர தராவி, அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஷஹர சதகத்தி வ ஜக்காத்தனை விடைபெறுகிற அந்த வாசகம் குத்துபாவில் இடம்பெற்றது. ரமலானை சலாம் சொல்லி வழி அனுப்புவோம். ஆக சலாம் சொல்லி வழி அனுப்பும் போது ஒன்று மட்டும் உறுதி, அடுத்த ஆண்டு இன்ஷா அல்லாஹ் ரமலான் வரத்தான் செய்யும். அதில் யாருக்கும் சந்தேகம் இல்லை. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்ன அடையாளங்கள் முடிந்த பிறகுதான் ஒரு வெள்ளிக்கிழமை கியாமத்து வரும். ஆக அடுத்த ஆண்டு ரமலான் நிச்சயமாக வரும், சந்தேகம் இல்லை. ஆனால் வருகிற ரமலானை வரவேற்பதற்கு நாம் இந்த உலகத்தில் உயிரோடு இருப்போமா? நெருநல் உளனு என்று சொல்வார்கள். அதாவது நேற்றிருந்த மனிதர் இன்றைக்கு இல்லை. இதுதானே உலகத்து வாழ்க்கை. எத்தனையோ நிகழ்வுகளை பார்க்கிறோம். ஆக இளமையிலும் மரணம், முதுமையிலும் மரணம், ஆடி கலந்து போன பருவத்திலும் மரணம், ஆடாமல் அடங்கி ஆர்ப்பரிக்கிற அந்த வயதிலும் வரும் மரணம். அப்படி பார்க்கும்போது மரணம் நிச்சயம் வரும். ஆனால் அது எப்போது வரும் என்று யாருக்கும் தெரியாது. ரமலானை வரவேற்பதற்கு நாம் இருப்போமா? நேற்றிருந்தவர் இல்லை என்று இன்றைக்கு இல்லை என்ற போது சென்ற ரமலானில் இருந்தவர் இந்த ரமலானில் இருப்பது நிச்சயமா? இல்லை. எனவே அருமையான பெருமக்களே, ரமலானை வழி அனுப்புகிற தருணத்துக்கு வந்துவிட்டோம். ரமலான் புறப்பட்டு செல்கிறது. இந்த ரமலான் நாளை மறுமையில் நமக்கு சாட்சியாக அமைய வேண்டும். அதுதான் நம்முடைய பிரார்த்தனை, நம்முடைய கோரிக்கை. எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்ஸியாமு வல் குர்ஆன் யஷ்ஃபஆனி லில் அப்து. ஒரு அடியானுக்கு நாளை மறுமையிலே புனித குர்ஆனும் அந்த குர்ஆன் வந்த ரமலானில் வைத்த நோன்பும் நமக்கு சிபாரிசு செய்யும். எனவேதான் தராவிஹ் துஆல வருகிறது, அல்லாஹும்ம ர்ஸுக்னா ஷஃபாஅத்த ஷஹ்ரி ரமலான், யா அல்லாஹ் எங்களுக்கு ரமலானுடைய மன்றாட்டத்தை தருவாயாக. அல்லாஹும்ம ஜல் ரமலான ஷாஹிதன் லனா லா ஷாஹிதன் அலைனா, ரமலானை எங்களுக்கு சாதக சாட்சி ஆக்க செய்வாயாக, பாதக சாட்சி ஆக்காமல் நீ பாதுகாத்திருவாயாக என்ற அந்த தகவலை சொல்லும்போது ஷாஃபி மதுஹபுடைய கித்தாபு ஃபத்ஹுல் முஈன், அந்த ஃபத்ஹுல் முஈன் என்ற கித்தாபினுடைய முசன்னிப் அஷேக் ஜைனுத்தீன் அல் மஹதூமி ரஹமத்துல்லாஹி அலைஹி தஹாயிருல் இஹ்வான் என்ற கித்தாபிலே ஒரு செய்தி சொன்னார்கள். அந்த செய்தியோடு நிறைவு செய்கிறேன். மலக்குகள் கியாமத்து நாளையில் சில அடியார்களை சங்கிலி போட்டு இழுத்து கொண்டு வருவார்கள். எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னிலையில் அந்த காட்சி காட்டப்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பாதிக்கப்பட்ட அடியாருக்கு பரிதாபத்தோடு மன்றாடுவதற்கு ஷஃபாத்து செய்வதற்கு முன் வருவார். அந்த நேரம் மலக்குகள் யா முஹம்மத் ஹஸ்முஹோ ரமலான், அந்த அடியாருக்கு மன்றாட வரும்போது ஒரு ஓசை கேட்கும் முகம்மதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து மலக்கு சொல்வார்கள். எப்படி சொல்வார்கள்? ஹஸ்முஹோ ரமலான், இந்த அடியான் செய்த தவறு என்ன தெரியுமா? புனித ரமலான் வந்தது, ரமலானை புறக்கணித்தான், வைக்க வேண்டிய நோன்புகள் எதுவும் வைக்கவில்லை, சிறப்பு வணக்கங்கள் மட்டுமல்ல கடமையான வணக்கத்தை கூட முறையாக நிறைவேற்றவில்லை, இந்த அடியானை இழுத்து கொண்டு போறோம் என்று சொன்னவுடன் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வாசகம் நம்முடைய கல்வியில் ஆழமாக அழுத்தமாக பதிவு. ஆனா பரிஉன் மிம்மன் ஹஸ்முஹு ரமலான், ரமலானை எவன் எதிர் வழக்காளியாக கொண்டானோ அவனுக்கு நான் பரிந்துரைக்க கூட தயாராக. பின்னால் பரிந்துரைப்பார் முதல் கட்டம். ஏன்னா ரவுலா ஷெரீஃபுக்கு சென்றவர்களுக்கு தெரியும், நம்மிலே ஹஜ்ஜுக்கு சென்றவர்கள், உம்ராவுக்கு சென்றவர்கள் பாபு சலாம் வழியாக உள்ளே நுழைகின்ற நேரத்தில் இடது பக்கம் கண்மணியாயம் ஸல்லல்லாஹு புனித திரு சன்னிதானம், அதற்கு மேலே பச்சை நிறத்தில் தங்க எழுத்துக்களால் ஒரு ஹதீஸை பதிவு செய்து வைத்திருப்பார்கள். ஷஃபாஅத்தி லி அஹ்லில் கபாயிரி மின் உம்மத்தி, என் உம்மத்தை சார்ந்த பெரும் பாவிகளுக்கும் என்னுடைய மன்றாட்டம் உண்டு என்று சொல்வார்கள். பெரும்பாவிகளுக்கு கூட மன்றாடக்கூடிய மாநபி ஸல்லல்லாஹு தொடக்கத்தில் ஒன்று வசப்பட்டு சொல்வார்கள், ஆனா பரியுன் மிம்மன் ஹஸ்மோ ரமலான், ரமலான் இவன் எதிர் வழக்காளியாக கொண்டானா அவனுக்கு நான் பரிந்துரைக்க மாட்டேன் என்று சொல்வார்கள் என்றால் எந்த அளவுக்கு ரமலானை உபசரிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ரமலான் நம் வீட்டுக்கு வந்த விருந்தாளி. இந்த விருந்தாளி அதிசய விருந்தாளி. விருந்தாளிகளை வயறார வாய்க்கு ருசியா உணவூட்டி உபசரிப்போம். ரமலான் என்ற விருந்தாளியை உபசரிப்பதல்ல, பசித்திருந்து நாம் மகிழ்ச்சி அடைகிறோம். பசியை ஒரு ருசி. ரமலானை வரவேற்கும் போது விருந்தாளியாக வந்த ரமலானுக்கு நாம் பசிப்பது ஒரு ருசி. பசியினுடைய ருசி எப்போது படைத்த ரப்புக்காக பசித்திருக்கிறோம் என்றால் அதிலே தான் ருசி. உண்ண உணவில்லாமல் பட்டினி கிடக்கிறோம் என்றால் அது வேறு. தொடக்க வாரத்தில் சொன்னதைப் போல ரமதான் என்பது ஒரு பட்டினி அல்ல, ஒரு பத்தியம். பட்டினிக்கும் பத்தியத்துக்கும் உள்ள வித்தியாசம் நமக்கு தெரியும். டயட்ரி கண்ட்ரோல் எனப்படுகிற ஒரு பத்தியம்தான் ரமதான். எல்லாம் வல்ல அல்லாஹ் இதோ இந்த புனித ரமதான் இன்னும் ஒரு வாரத்தில் புறப்பட்டு செல்லவிருக்கிறது. கருணைமிக்க ரஹ்மான் அடுத்த ரமதானையும் வரவேற்கக்கூடிய வாய்ப்பை தருவானாக. இந்த வருடத்தில் விடுபட்ட நோன்புகளை கூட ஒரு நோன்பு கூட விடாமல், ஆனால் விடுபட்டா இடையில் கதா செய்யணும், அது வேறு விஷயம். எந்த நோன்பையும் விட்டு விடாமல் முறையாக நோற் நோக்கவும் எல்லா விதமான ஃபர்து சுன்னத்து தொழுகைகளை முறையாக தொழுகும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்லது புரிவானாக. இந்த ரமலானை மறுமையில் நமக்கு சாதக சாட்சி ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.